Kalakkalcinema நேயர்களுக்கு வணக்கம். நான் Podhuvaga Emmanasu Thangam இயக்குனர் Thalapathy Prabu பேசுகிறேன்.
Thalapathy Prabu சார், பொதுவாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரோட படத்தில் வர பாடல் பெரிய ஹிட்டான பாடல். அந்த பாடலோட முதல் ஆரம்ப லைனை வந்து இந்த படத்துக்கு டைட்டிலாக வைக்கிறதுக்கு ரீசன் என்ன?
Podhuvaga Emmanasu Thangam அந்த சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ரெண்டு லைன் இருக்கும். பிறந்த ஊருக்கு புகழ சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை சேரு. அது வந்து இந்த நம்ம கதைக்கு வந்து ரிலேட்டிவாக இருந்துச்சு. அதனால் அந்த டைட்டில் கொண்டு வந்தோம்.
ஸோ அந்த ஒரு
அந்த ஹீரோ கேரக்டரும் அந்த Podhuvaga Emmanasu Thangam அப்படின்ற மாதிரியான அதுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு கேரக்டர் அது.
கான்செப்ட் எழுதுறப்ப அவரை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் இது பண்ணீங்களா, இல்லை கான்செப்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் இவர் பண்ண நல்லா இருக்கும்னு வச்சுங்களா?
இல்லை, கதை எழுதி முடிச்ச உடனே இந்த கேரக்டர் வந்து சார் பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லி நான் அதுக்கு முன்னாடி நான் வந்து பொன்ராம் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து பாலசுப்ரமணியன் சார் அந்த கேமரா பண்ணாங்க. அவங்க கூட நான் சொல்கிறப்ப யார் ஹீரோ அப்படின்னா உதய் சார் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க தான் சொல்லிவிட்டாங்க உதய் சாருக்கு. நான் போய் கதை சொன்னோடனே சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, நான் இது வரைக்கும் அவர் வில்லேஜ் பேக்ரவுண்டில் படம் பண்ணல, இது ஃபஸ்ட் டைம் அப்படின்றனால அது ரொம்ப வந்து இதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு சோசியல் கண்டென்ட் வச்சு தான் பண்ணியிருக்கோம். அப்போ அதுவும் வந்து சார் சொல்கிறப்ப அவரோட இமேஜுக்கு அந்த விஷயம் சொல்கிறப்ப நல்லா ரீச் ஆகுன்னு தோணுதுனால தான் இந்த கதையை அவருக்கு பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்.
சூப்பர். இது வரைக்கும் Udhayanidhi Stalin சார் வந்து ஒவ்வொரு கேரக்டர் வைஸ்ல எல்லாருமே பார்த்துருப்பாங்க அவர் நடிச்ச ஆரம்ப படத்துலேருந்து. இந்த படத்தோட டைட்டில் வந்து நீங்கள் சொன்னோன்னே ஓகே கிராமத்து சப்ஜெக்ட் அப்படின்றது சொல்லிட்டீங்க, சோஷியல் மெசேஜ் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. பட் இதில் வந்து எப்படி ரொம்ப ஒரு காமெடி சென்ஸில் படம் போகுமா?
ஜாலியாக, ரொம்ப ஜாலியான படம் அது.
இல்லை வந்து
வந்து மெசேஜ்ன்றது வந்து அது உள்ளுக்குள்ளே இருக்கும் கதை, அது வந்து ஒரு விதம் மாதிரி உள்ளே இருக்குமே தவிர ரொம்ப ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக ஃபேமிலியோடு வந்து பார்க்குற மாதிரியான ஒரு கலாட்டாவாக தான் அந்த படத்தை பண்ணியிருக்கோம்.
ஓகே சார். ஸோ நீங்கள் ஆல்வேஸ் ஸ்மைல் சிரிச்சுக்கிட்டே இருக்கப்பவே தெரியுது இந்த படம் கண்டிப்பாக பார்த்தா எல்லாரும் சிரிச்சுட்டு இருப்பாங்கன்னு. அண்ட் நடிகை நிவேதா பெத்துராஜ் அவங்கள பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம், இப்போ இந்த ஹீரோயின் கேரக்டர் வந்து லீலாவதின்ற ஒரு கேரக்டர் பண்ணுறாங்க. அதுக்கு நாங்கள் வந்து யாரை ஹீரோயினாக போகலான்னு தேடிட்டு இருக்கிறப்போ தமிழ் பேசுகிற பொண்ணு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். அதுவும் ஒரு தமிழ் பொண்ணாகவே நிவேதா வந்து அமைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு தமிழ் நல்லா பேசுகிறாங்க, தமிழ் பொண்ணாக இருக்காங்க. அதுக்கு முன்னாடி படங்கள் வந்து ஒரு நாள் கூத்து அந்த படத்தில் அந்த சாங்கில் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்போ நம்ம அவங்க கூட்டு இன்டர்வியூ பண்ணோன்னு லுக் டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்தோம். ஸோ ரொம்ப இந்த கேரக்டருக்கும் அடாப்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு.
ஆப்டா இருந்தாங்க.
ஸோ ஓகே இவங்க செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணோம். அவங்க ரொம்ப கேரக்டரை வந்து உள்வாங்கி நல்லா பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். அவங்க என்னென்னா ஒரு கிராமத்து பொண்ணாகவும் பண்ண முடியும், வில்லேஜ் இது மாடர்ன் பொண்ணாகவும் பண்ண முடியுன்ற ஒரு அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்காங்க அவங்க. இதில் ஒரு வில்லேஜ் பொண்ணாக அழகாக பண்ணியிருக்காங்க.
அண்ட் ஒரு படத்துக்கு ஒரு டைரக்டர் ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னா அடுத்தது நடிக்கிற ஹீரோ, இன்னொன்று வந்து மியூசிக் பண்ணுறவங்க ஒரு பெரிய ஹீரோன்னு சொல்லலாம். ஏன்னா மியூசிக் பெஸ்ட்டாக வந்தால் தான் படத்தை பார்க்குற ஆர்வம் எல்லாருக்கும் வரும். இமான் சார் அவரை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், இமான் அண்ணன் வந்து ரொம்ப சூப்பராக சாங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவருடைய பாடல்கள் எல்லாமே இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு. எல்லா பாட்டுமே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. எல்லாமே வந்து எங்களுக்கு வர ரிவ்யூஸ் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அவங்க கூட வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக. எப்போவுமே நாங்கள் கம்போசிங் பண்ணுறதே ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், பிடிச்சி போவோம். அது யுகபாரதி சார் தான் எல்லா பாட்டும் எழுதியிருக்காரு. இந்த காம்பினேஷனே ரொம்ப பெரிய எப்போவுமே ஒரு ஹிட்டு. அதே மாதிரி அந்த வரிசையில் நாங்களும் அப்படி சேர்ந்துக்கிட்டோம்.
ப்ரொடியூசர் அப்படின்ற சப்போர்ட் இருந்தால் தான் ஒரு ஃபுல் மூவியை வந்து நம்மளோட ஒரு டைரக்டரோட ஆப்க்கு ஏற்ற மாதிரி எடுக்க முடியும். அவரோட சப்போர்ட் எப்படி இருந்துச்சு, அவரை பற்றி சொல்லுங்கள்.
சார் வந்து நான் உதய் சார்கிட்ட படம் கதை சொல்லி முடித்தேன். அதுவும் அந்த எங்கே படம் பண்ணலான்னா நான் ரெட் ஜெயிண்டில் பண்ணுவாங்கன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சார் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வெளி ப்ரொடக்ஷனில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு க்யூரியாசிட்டியாக இருந்துச்சு.
யாருக்கு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ தான் சொன்னாங்க, இந்த மாதிரி தேனாண்டாள் பண்ணலாம், நீங்கள் போய் கதை சொல்லிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் அப்போ தான் முரளி சாரை போய் மீட் பண்ணி கதை சொன்னேன். அவருக்கு ரொம்ப கேட்டோடனே ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா பண்ணுவோம், நம்ம இந்த கதை நம்ம கம்பெனியில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஓகே.
அப்போ தேனாண்டாள் வந்து இப்போ நம்ம பெரிய நிறுவனம், அது வந்து இது வரைக்கும் வந்து 100வது படம் பண்ணுறாங்க மெர்சல். அந்த நிறுவனத்தில் வந்து நம்ம முதல் படம் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
ஸோ முதல் படமே பெரிய ஒரு இதில் பெரிய ஒரு actor கிடைச்சது பெரிய சந்தோஷம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
கிராமத்து சப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னீங்க. பொதுவாக வந்து ஒரு சிட்டி சப்ஜெக்ட்னா இங்கே எடுப்பாங்க, இல்லை ஃபாரின்ல எடுப்பாங்கன்னு சொல்லலாம். இது வந்து எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் கிராமத்து சப்ஜெக்ட் தான்?
முழுக்க முழுக்க கிராமத்துலேயே தான் பண்ணிருக்கு.
எந்த இடத்துல, என்ன மாதிரி லொகேஷன்ல எடுத்தீங்க?
லொக்கேஷன் எல்லாமே வந்து நம்ம தேனி அந்த சுற்று அந்த பகுதியில் தான் எடுத்திருக்கோம்.
ஓகே.
இல்லை வந்து ஃபாரின் சாங்கு அப்படி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இது வரைக்கும் நம்ம வந்து என்ன அந்த கதை சுச்சுவேஷனில் என்ன மாதிரி ஒரு லொக்கேஷனில், அது ஒரு வில்லேஜ் படம், அதுக்கு அந்த கதைக்களம் எப்படி இருக்கும், அந்த கதைக்களத்துக்குள்ளேயே தான் அந்த சாங் லொக்கேஷன்ஸும் இருக்கும்.
ஓகே.
அதை விட்டு விலகி இருக்காது, கதையை விட்டு விலகி இருக்காது.
ஸோ Udhayanidhi Stalin சார் கிட்ட நீங்கள் முதல் தடவையாக போய் கதையை சொல்கிறப்ப அவரோட தாட் எப்படி இருந்தது, என்ன மாதிரி ரியாக்ஷன் அவர் கொடுத்தாரு? ஓகே உடனே பண்ணலாம் அப்படின்ற கான்செப்ட் வந்தாரா, இல்லை ஏதாவது சஜஷன்லாம் சொல்லி?
இல்லை, நம்ம கதை சொன்ன உடனே அவங்களுக்கு வந்து இப்போ டோட்டலாக அவங்க சார் பண்ணாத ஜேனரு, அதுக்குள்ளே வந்து ஒரு சோசியல் கண்டென்ட்டுக்கு ஃபுல்லான ஜாலியாக கலாட்டாவாக காமெடியாவாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னா ஓகே அப்படின்ட்டாங்க.
ஆ. ஓகே.
ஃபஸ்ட்டு இப்போ சொன்ன உடனே ஓகேன்ட்டாங்க. அடுத்த நாளே வந்து முரளி சார்கிட்ட, தேனாண்டாள் சார் முரளி சார்கிட்ட போய் சொன்னேன்.
ம்.
அவங்களும் கேட்டோன்னே ஓகே ஆச்சு. சட்டுன்னு ஒரு 1 வீக்லேயே எல்லாமே அப்படியே ஃபைனல்ஸ் ஆகிடுச்சு.
ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. Super sir. And Udhayanidhi sir, Santhanam sir, இவங்களோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன் சொல்லலாம். அதுக்கு அடுத்து இப்போ இந்த படத்துல வந்து சூரி சார் வந்து காம்பினேஷன், இடையில நம்ம பார்த்திபன் சாரும் இருக்காரு.
ம் ம்
ஸோ இவங்களோட காம்பினேஷன்லாம் எப்படி வந்திருக்கு? நீங்க நினைச்ச அவுட்புட் வந்திருக்கா?
ம் அதான் இப்போ நீங்கள் வந்து இப்போ Uday sir Santhanam sir combination super combination சொன்னீங்களா, அந்த மாதிரி இதுக்கு அடுத்த இன்டர்வியூவில் வந்து நீங்கள் சொல்லுவீங்க உதய் சார் சூரியன காம்பினேஷன் ரொம்ப சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு பெஸ்ட்டாக வந்திருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆ. நல்லா பெஸ்ட்டாக இருக்கு. கண்டிப்பா சார்.
அது கூட வந்து பார்த்திபன் சார் பண்ணுறாங்க. அவங்க வந்து பார்த்திபன் சார் பற்றி உங்களுக்கே தெரியும், நக்கல் நையாண்டி ஒரே செம்மையாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அவங்க வந்து ஊத்துக்காட்டான்ற ஒரு கேரக்டரில் பண்ணுறாங்க இந்த படத்தில். ஃபுல்லாக நெகட்டிவ் ரோல்னாலும் வந்து அது ஒரு கேரக்டராக பெருசாக நிற்கும் அவருடைய ரோல். அவர் கதை கேட்டு அவருக்கும் ரொம்ப அந்த கேரக்டர் பிடிச்சி போய் அவரே நிறைய கேரக்டருக்கு உள்ளே வந்து அவருடைய காஸ்டியூம் ஸ்டைலு, கண்ணாடி, அவருடைய அக்சசரிஸ் எல்லாமே அவரே ரெடி பண்ணிட்டு வந்து இப்போ பண்ணார்.
ஓ. ஸோ அவர் கேரக்டர், அந்த கேரக்டர் மனசுல நிக்குதோ இல்லையோ, ஊத்துக்கட்டை நீங்க சொன்ன பேரே எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்டான பேர் வச்சு இப்படிதான் ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட் நேமா இந்த படத்துல?
அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் இந்த படத்தில் அவங்க சாருக்கும். கணேஷ் அப்படின்ற கேரக்டர் பண்ணுறாரு ஹீரோ.
ஆ.
அது வந்து இந்த ஹீரோயின் வந்து லீலாவதி,
லீலாவதி. ஸோ இவருக்கு மட்டும் டிஃப்ரெண்டா ஊத்துக்கட்டைன்னு வச்சு.
இந்த ஊத்துக்காட்டான்.
Kalakkalcinema நேயர்களுக்கு ஒரு டைரக்டரா நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
Kalakkalcinema நேயர்கள் அனைவரும் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். Podhuvaga Emmanasu Thangam முழுக்க முழுக்க ஒரு கிராமத்து சார்ந்து எடுத்திருக்கோம். அதில் வந்து நல்ல ஒரு காமெடி என்டர்டைன்மெண்ட் எல்லாம் குடும்பத்தோடு பார்க்குற மாதிரியான ஒரு நல்ல படம் இது. நீங்கள் எல்லோரும் தேட்டரில் போய் பார்க்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.